வணக்கம். Murugan Vlog, Murali Murugan Vlog. வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். 2026-1-13 என்று செவ்வாய்க்கிழமை. முதலில் தலைப்புச் செய்திகள். சீனாவுக்கு போட்டியாக புதிய கடற்படை தளம் அமைக்கும் பணியில் இந்தியா. ஈரானில் தொடரும் போராட்டம், 500ஐ கடந்த உயிரிழப்புகள். வெனிசுலாவின் ஜனாதிபதி நானே, அதிரடி காட்டிய ட்ரம்ப். நேபாளத்தில் மன்னராட்சி கோரி பாரிய போராட்டம், பாதுகாப்பை பலப்படுத்திய நேபாள அரசு. சிரியாவில் IS அமைப்பினர் மீது மீண்டும் தாக்குதல் நடத்திய அமெரிக்கா. இலக்கை அடையாத PSLV-C62 rocket. முடிந்தது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு வரும் முதல் எங்களுடைய இந்த தளத்தை முருகன் வேலோக் அல்லது முல்லை முருகன் வேலோக்குக்கு வருகை தந்து எங்களுக்கு சப்ரேட் செய்து எங்களை ஷேர் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்பொழுதுதான் எங்களுடைய செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வரும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு வினயமாக கேட்டுக்கொள்வது, எங்களை சப்ரேட் செய்து ஆதரவு தாருங்கள். பங்களாதேஷ் துறைமுகங்களில் சீனா முதலீடு செய்து இராணுவ பயன்பாட்டுக்கு ஏற்ற வகையில் உட்கட்டமைப்பை உருவாக்கி வரும் நிலையில் இந்திய கடற்படை கொல்கத்தா அருகே புதிய கடற்படை தளம் அமைக்கும் பணியை தொடங்கியுள்ளது. இந்தியாவை சுற்றி சீனா இராணுவ மற்றும் பொருளாதார செல்வாக்கை விரிவுபடுத்த முயற்சிக்கின்றது. இதற்காக பாகிஸ்தானில் குவாதர், இலங்கையின் அம்பாந்தோட்டை, மியான்மரின் சிக்யாப்யூ, பங்களாதேஷின் சிட்டகாங் என பல நாடுகளின் துறைமுகங்கள் மற்றும் இராணுவ தளங்களை உருவாக்கி வருகின்றது. இந்தியாவை சுற்றி இது ஒரு மாலை போல அமைந்துள்ளதால் இதை ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் எனப்படும் முத்துமாலை உத்தி என அழைக்கின்றனர். இதற்கு பதிலடியாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் கடல் பாதுகாப்பை அதிகரிக்க அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளுடன் இணைந்து குவாட் அமைப்பை இந்தியா தொடங்கியுள்ளது. சீனாவை எதிர்கொள்ளும் மற்றொரு முயற்சியாக மேற்கு பங்களாதேஷ் மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஹால்டியா துறைமுகம் அருகே வங்கக்கடலில் புதிய கடற்படை தளம் அமைக்கும் பணியை இந்திய கடற்படை தொடங்கியுள்ளது. ஈரானில் போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் 500க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. ஈரான் நாட்டுக்கு அதிகரித்துள்ள பணவீக்கம், அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி அதிகரிப்பு, பொருளாதார தேக்க நிலை உள்ளிட்டவற்றால் விரக்தி அடைந்துள்ள மக்கள் அரசுக்கு எதிராக தெருக்களில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி ஆரம்பித்த மக்களின் போராட்டம் ஈரானின் 31 மாகாணங்களில் 100 நகரங்களில் 15 நாட்களாக நீடித்து வருகிறது.
போராட்டக்காரர்களை அடக்க பாதுகாப்பு படையினரை அரசு இறக்கிவிட்டுள்ளது. இதன்படி போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். வன்முறையை தடுக்கும் நோக்கில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இணையதள சேவையை அரசு முடக்கி வைத்துள்ளது. சில அரசு ஊடகங்கள் மட்டுமே செயற்பட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஈரானின் அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என அமெரிக்காவை அடிப்படையாக கொண்ட மனித உரிமைகள் அமைப்பொன்று அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளது. அவர்களில் 8 குழந்தைகளும் அடங்குவர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் 2600 பேர் அரசால் கைது செய்யப்பட்டும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெனிசுலா நாட்டின் பதில் ஜனாதிபதி நான் தான் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது சமூக தளத்தில் பதிவிட்டுள்ளமை தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரூத் சோசியல் தளத்தில் விக்கிபீடியா பக்கத்தில் புகைப்படம் ஒன்றை பகிர்ந்துள்ளார். அதில் அவரது பெயருக்கு கீழே வெனிசுலாவின் தற்காலிக ஜனாதிபதி என்ற பதவி குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மையில் அமெரிக்க படைகள் வெனிசுலா மீது பாரிய தாக்குதல் நடத்தி அந்நாட்டு ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை கைது செய்தன. அவர்கள் தற்போது நியூயார்க்கில் கொண்டு வரப்பட்டு போதைப்பொருள் பயங்கரவாத சதி குற்றச்சாட்டுகளின் கீழ் விசாரணையை எதிர்கொண்டு வருகின்றனர். இதையடுத்து வெனிசுலாவில் முறையான மற்றும் பாதுகாப்பான ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் வரை அமெரிக்காவை அந்நாட்டை வழிநடத்தும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வெனிசுலா 30 முதல் 50 மில்லியன் பீப்பா எண்ணெயை அமெரிக்காவிற்கு வழங்க வேண்டும் என்ற ஒப்பந்தத்தை டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அந்த எண்ணெய் விற்பனை மூலம் கிடைக்கும் பணம் தனது கட்டுப்பாட்டில் இருக்கும் என்றும் அது வெனிசுலா மற்றும் அமெரிக்க மக்களின் நலனுக்காக பயன்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நேபாளத்தில் மீண்டும் மன்னராட்சி கோரி நேற்று முன்தினம் நடைபெற்ற போராட்டம் வன்முறையில் முடிந்ததை அடுத்து அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. நேபாளம் மன்னர் ஆட்சி இருந்த நிலையில் கடந்த 2008ஆம் ஆண்டு அது முடிவுக்கு வந்தது. இதையடுத்து அங்கு ஜனநாயக முறைப்படி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் மீண்டும் மன்னராட்சி கோரி நேபாள தலைநகர் காத்மாண்டுவில் நேற்று முன்தினம் மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. ஏராளமான மக்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு வன்முறை வெடித்தது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பேரணியாக சென்றபோது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கற்களை கொண்டு போலீசாரை தாக்கினர். பதிலுக்கு தடியால் அடித்து போலீசார் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்தினர். இந்நிலையில் மீண்டும் போராட்டம் வெடிக்காமல் தடுக்கும் நோக்கில் காத்மாண்டுவில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சிரியாவில் நிலை கொண்டுள்ள IS அமைப்பினர் மீது அமெரிக்க படைகள் சனிக்கிழமை மீண்டும் ஒருமுறை பாரிய வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்தன.
கடந்த மாதம் அமெரிக்க வீரர்கள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக இது அமைந்துள்ளது. கடந்த மாதம் சிரியாவின் பல்மைரா பகுதியில் IS தீவிரவாதிகள் நடத்திய திடீர் தாக்குதலில் அமெரிக்காவைச் சேர்ந்த இரு படையினர், அமெரிக்க மொழிபெயர்ப்பாளர் அயாத் மன்சூர் சகாத் ஆகியோர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அதன்படி இந்த பதிலடி தாக்குதல் நடவடிக்கைக்கு அமெரிக்கா நிர்வாகம் ஆபரேஷன் கொக்கி ஸ்ட்ரைக் என பெயரிட்டுள்ளது. இந்த தாக்குதலில் சிரியா முழுவதும் பரவியுள்ள IS தீவிரவாதிகளின் பல முக்கிய நிலைகள் தகர்க்கப்பட்டன. இந்த பாரிய தாக்குதலில் அமெரிக்க படைகளுடன் நட்பு நாடுகளின் படைகளும் இணைந்து செயற்பட்டதாக அமெரிக்க மத்திய கட்டளை தலைமையகம் தெரிவித்துள்ளது. மன்னிக்கவும். நேற்று விண்ணில் செலுத்தப்பட்ட PSLV C62 rocket தனது இலக்கை அடையவில்லை என இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து நேற்று திங்கட்கிழமை காலை 10:18 மணிக்கு புவியை கண்காணிக்கும் EOS N1 உட்பட 18 செயற்கைக்கோளை சுமந்தபடி PSLV T62 rocket விண்ணில் பாய்ந்தது. இது 2026ஆம் ஆண்டில் இஸ்ரோவின் முதல் ஏவுதல் என்பதால் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டது. இந்த ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட்டு சற்று நேரத்தில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கட்டுப்பாட்டை இழந்தது. இதையடுத்து திட்டம் இலக்கை அடையவில்லை என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்தார். தரவுகளை ஆராய்ந்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாராயணன் கூறியதாவது, PSLV rocket நான்கு நிலைகள் கொண்டது. அவற்றில் இரண்டு நிலைகள் திட எரிபொருளையும் அடுத்த இரண்டு நிலைகள் திரவ எரிபொருளையும் கொண்டவை. மூன்றாம் நிலையில் நிறைவு நேரம் வரை எல்லாம் நன்றாகவே சென்றன. மூன்றாம் நிலை முடிவுக்கு வரும்போது ராக்கெட்டில் தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டது. தொடர்ந்து PSLV rocket திட்டமிட்ட பாதையிலிருந்து விலகியது. இதனால் திட்டம் இலக்கை அடையவில்லை என தெரிவித்துள்ளார் நாராயணன். இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது அன்புடன் முருகன். வணக்கம்.